திரையுலக பிரபலங்களின் திருமண வீடியோக்களை கண்டு ரசிப்பதில் ரசிகர்களுக்கு எப்போதுமே ஒரு தனி ஆர்வம் உண்டு. தமிழ் சினிமா முதல் பாலிவுட் சினிமா வரை பிரபலங்களின் திருமண வீடியோக்கள் ரீச் வெகுவாக இருக்கும். கொரோனா காலம் தொடங்கி 2022இல் netflix தளத்தின் சந்தாதாரர்கள் குறைய தொடங்கிய போது பெரிய மெனக்கெடல்கள் இல்லாமல் எல்லோரும் பார்க்கும் வகையிலான ஆவணப்படங்களாக பிரபலங்களின் திருமண நிகழ்வுகளை அந்நிறுவனம் பதிவேற்றி பணம் பார்த்து வந்தது. அப்படித்தான் சமீபத்தில் NayantharaAndVignesh சிவன் திருமண வைபவம் அடங்கிய வாழ்க்கை வரலாறு netflix இல் ஆவணப்படமாக வெளியானது. இப்படத்திற்கு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த நிலையில் அதை வைத்தே படம் வைரலாகும் என்று நினைத்தவர்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இந்த நிலையில் சமீபத்தில் சமந்தாவுடனான திருமண வாழ்க்கையை முறித்துக் கொண்ட நடிகர் NagaChaitanya நடிகை Shobhita துலிபாலாவை திருமணம் செய்து கொள்வதாக அறிவித்து அவர்களின் நிச்சயதார்த்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தனர். இவர்களின் திருமண முடிவு பலவிதமாக பேசப்பட்டு வந்த நிலையில் டிசம்பர் 4 நடக்கவிருக்கும் தங்களின் திருமணத்தின் ஒளிபரப்பு உரிமையையும் Nayanthara VigneshShivan போலவே netflix இல் வாங்கியிருக்கிறது என அறிவித்துள்ளார்கள். இதனையடுத்து கண்டென்ட் போர் அடித்தால் கல்யாண கேசட்டை எல்லாம் போடுவீங்களா ஆபீசர் என நெட்டிசன்கள் கலாய்க்க தொடங்கியிருக்கிறார்கள். வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை திரைப்படத்தின் முதல் பாகம் மிகப்பெரிய வெற்றியடைந்த நிலையில் அதன் இரண்டாம் பாகம் இப்பொழுது உருவாகியுள்ளது. சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், பவானி ஸ்ரீ ஆகியோர் இதில் நடித்துள்ளனர். முதல் பாகத்தை போலவே இரண்டாம் பாகத்திற்கும் இளையராஜாவே இசையமைத்துள்ளார். இப்படத்தின் இசை மற்றும் ட்ரைலர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது விடுதலை திரைப்படத்தின் உருவாக்கம் குறித்து இயக்குனர் வெற்றிமாறன் பேசிக் கொண்டிருந்த போது கீழே இருந்து தங்களது தனியார் நிறுவனத்தின் பெயரை குறிப்பிடுமாறு சிலர் வற்புறுத்தியுள்ளனர். அப்போது கோபமடைந்த வெற்றிமாறன், டீம் என்றால் எல்லாரும் தானடா என சொல்லி சூழலை சமாளிக்க முயற்சி செய்தார். மீண்டும் சிலர் தங்களுடைய நிறுவன பெயர்களையும் குறிப்பிடுமாறு வற்புறுத்திய நிலையில் வெற்றிமாறன் கோபமாக மைக்கை அங்கே தம் என வைத்துவிட்டு சடசடவென நகர்ந்து சென்றார். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்போதெல்லாம் தங்களுடைய திரைப்படங்களுக்கு அவர்களே ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், ப்ரமோஷன்களை செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு படம் 3 நாள் வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடினாலே அதற்கு வெற்றி விழா என கொண்டாடி மீண்டும் ப்ரமோஷன் செய்கிறார்கள். அதனால் வெற்றிமாறனின் இந்த செயலும் ப்ரமோஷனாகவே பார்க்கப்படுகிறது. என்னதான் பாசிட்டிவாக ப்ரமோஷன் செய்தாலும் அதைவிட அதிகமாக நெகட்டிவ் சைடு தான் மக்களிடம் போய் சேரும் நிலையில் இது விடுதலை படத்திற்கான ப்ரமோஷன் யுக்தியாகவே பார்க்கப்படுகிறது.